ஒரு காலத்தில் அழகிய ஒரு மயில் பசுமை நிறைந்த ஒரு காட்டில் வாழ்ந்தது. அது ஒவ்வொரு காலை ETS ஆனந்தமாக நடனமாடி காட்டின் அனைத்து விலங்குகளையும் மகிழ்வித்தது. மயிலின் அழகையும் நடனத்தையும் பார்த்து மற்ற விலங்குகள் ஏமாற்றமடையாமல் மகிழ்ச்சியுடன் பார்ப்பதில்லை. ஆனால் ஒரு சிறிய குரங்கு மட்டும் அவன் மீது பொறாமை கொண்டு வந்தது. மயில் மட்டும் எதற்கு இந்த மாதிரியான புகழ் என்று குரங்கு எண்ணியது. அதனால் ஒருநாள் அது திட்டம் ஒன்றை போட்டது. மயிலின் இறகுகளை கிழிக்க வேண்டும் என முடிவு செய்தது. அடுத்த நாள் காலை மயில் தனியாக நடனமாடிக் கொண்டிருந்த போது குரங்கு பின்னால் வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு முதிய முதல் அந்த இடத்துக்குச் சென்றார். அவர் குரங்கின் மனதைக் கண்டு கொண்டு மெதுவாகச் சென்று கூறினார். குரங்கே, யாரையும் பொறாமையால் பார்த்தால் உனது மகிழ்ச்சி மங்கும். மயில் தன்னுடைய திறமையால் அனைவரையும் மகிழ்விக்கிறான். நீயும் உன் திறமையை அடையாளம் காணும்போது மற்றவர்களின் வெற்றியால் உனக்கு பொறாமை வராது. அந்த வார்த்தைகள் குரங்கின் மனதை மாற்றின. அது மயிலிடம் மன்னிப்பு கேட்டது. பின்னர் மயில் மற்றும் குரங்கு சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். மேயாழிப் பொருள் மாரல். பொறாமை என்பதை விட்டுவிட்டு நம் திறமையை வளர்த்தால் நாமும் மகிழ்ச்சியுடன் வாழலாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.
மான் மற்றும் மயில் ஒரு நற்குணக் கதை. The Deer and the Peacock, a Moral Story in Tamil. ஒரு அழகான காட்டில் ஒரு மான் மற்றும் ஒரு மயில் நல்ல நண்பர்களாக இருந்தனர். அந்த மான் மிகவும் விரைவாக ஓடத் தெரிந்தது. ஆனால் அது பாட முடியாது என்பதற்காக தன்னைத் தான் கீழ்த்தரமாக எண்ணியது. மயில் தனது அழகான இறகுகளும் இனிமையான குரலும் காரணமாக எல்லோராலும் பாராட்டப்பட்டது. ஆனால் அது விரைவாக ஓட முடியாது என்பதற்காக சற்றே சோம்பலாக இருந்தது. ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் காட்டில் வந்தான். மான் தன்னுடைய வேகத்தை பயன்படுத்தி விரைவில் ஓடித் தப்பியது. ஆனால் மயில் ஓட முடியாமல் சிக்கிக் கொண்டது. மான் அதை பார்த்ததும் வேட்டைக்காரனை விலக்கி தன் நண்பரை காப்பாற்றியது. அந்த நாள் இரவிலே மான் மற்றும் மயில் பேசிக் கொண்டனர். மான் சொன்னது, நீ இனிமையாக பாடுகிறாய். உன் அழகு அனைவரையும் கவர்கிறது. ஆனால் இன்று என் வேகம் உன்னை காப்பாற்ற உதவியது. ஒவ்வொருவருக்கும் தனி திறமை இருக்கிறது. அதை மதிக்க வேண்டும். மயிலும் ஒரே கருத்தை பகிர்ந்தது. இருவரும் தங்களது திறமைகளை ஆழமாக மதிக்கத் தொடங்கினர். நற்குணம் மொரல். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட திறமைகள் இருக்கின்றன. மற்றவர்களை ஒப்பிடாமல் நம்முடைய திறமைகளை மதிக்க வேண்டும்.
Thanks for watching, friends. Subscribe, like, comment.